அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீர் பயிற்சி கிட்டத்தட்ட நூற்றி எழுபது நாளுக்கு மேலே தாண்டி போய்கிட்டு இருக்குது. ஒரு ஐந்து நாள் கண் மூடிய நிலையிலேயே அந்த பயிற்சியும் சிறப்பாக கடந்து போயிடுச்சு. இந்த ஐந்து நாள் நீரையும் எடுக்காமல், நீர் வந்து குறைஞ்ச அளவு கிட்டத்தட்ட வெறும் இரநூறு எம்எல் எடுத்துக்கிட்டு உட்காந்த இடத்த விட்டு எந்திக்காமல் இருந்ததில் என்னோடய வெயிட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ குறைஞ்சிருக்கு பாருங்கள். அதாவது உட்காந்த இடத்த விட்டு எந்திக்கலை, கண் மூடிய நிலையிலேயே இருக்கிறேன். ஒரு ஐந்தே ஐந்து நாட்கள் மட்டும்தான். இந்த ஐந்து நாளில் ரெண்டு கிலோ வரைக்கும் இந்த உடம்பு ப்ராசஸ் பண்ணுதுன்னா நம்ம வந்து உடலில் எவ்வளோ கழிவு இருந்திருக்கணும். நல்லா பாருங்கள். உடலில் அப்போ நான் இவ்வளோ ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறமுமே இவ்வளோ கழிவு இருக்குன்னா எனக்கு நான் இனி இடம்லாம் வரலன்னா என் உடல் என்ன ஆயிருக்குன்னு எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு அதாவது வந்து உடலில் வந்து ரணங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு வருது. இன்னும் இந்த விரல் இடுக்கில் மட்டும், இந்த விரல் இடுக்கு, மொழி ஜாயிண்ட்டு, இந்த ஜாயிண்டுகளில் மட்டும் பெயின் இருக்குது. உணவை போடாமலேயே இந்த பெயின்லாம் இருக்குது. அப்போ உணவெல்லாம் போட்டோன்னா இந்த உடல் மேலே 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 என்னத்துக்காகும்? கொஞ்சம் யோசனை யோசனை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு உடலாகட்டும் நீங்கள் அதுக்கு மருத்துவத்தை கொடுக்காம மேலே மேலே உணவை போட்டால் ஐயா சொன்ன மாதிரி நிலை வேறு மாதிரி போயிடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் மருத்துவத்துக்கு வாங்க. இனியனையா இன்றைக்கி வந்து இனியனையா அவர்களுக்கு வணக்கம். திண்டுக்கல்லில் இருபத்தேழு இருபத்தெட்டில் கிளாஸ் போட்டிருக்காங்க, வந்து ஜாயின் பண்ணுங்கள். இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்து திருவண்ணாமலையில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த பக்கம் வந்து பக்கமாக இருக்குதோ போய் ஜாயின் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாட்டியும் வந்து கூப்பிடுதான்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தான் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பற்றி தெரியும். நீங்கள் அதிலேருந்து மீண்டு வரணும். நாங்கள் அந்த அனுபவத்தை சந்தோஷமாக அனுபவிச்சிருக்கோங்கிறதுனால தான் ஒவ்வொரு முறையும் திருப்பி திருப்பி என்னைக்காக இருந்தாலும் ஒரு முறை வரப்போகிறீங்க. என்னைக்காக இருந்தாலும் இந்த மருத்துவத்தை தேடி, இந்த நீர் மருத்துவத்தை தேடி வரப்போகிறீங்க. அது அந்த உடல் நல்லா இருக்கும்போதே, உங்கள் சொன்னோடி கேட்கும்போதே வாங்கன்னு சொல்லி தான் உங்களை கூப்பிட்டுட்ருக்குறோம். வாங்க. இன்றைக்கி என்னோடய வெயிட்டை பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். அறுபத்தஞ்சி கிலோ சரிங்களா? அதாவது வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபெப்ரவரி பிப்ரவரி மூணு ஐயா ஐயா சந்தித்தேன், ஐயா பதிவை பார்த்தேன்னு நினைக்கிறேன். அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் கிட்டத்தட்ட அப்போ வந்து எழுபத்தி ரெண்டு கிலோ இருந்தேன். இன்றைக்கி அறுபத்தஞ்சு கிலோ, ஏழு கிலோ குறைஞ்சிருக்கு, ஏழு கிலோ குறைஞ்சிருக்கு. ஆனால் இடையில ஒரு நாலு மாதம் கேப்பில் எந்த வெயிட்டும் குறையவும் இல்லை, எதுவும் ஆகவும் இல்லை. ஆனால் இப்போது இந்த அஞ்சு நாள் கண் மூடிய நிலையில் இருந்த பயிற்சியில் இன்றைக்கி ரெண்டு கிலோ குறைஞ்சிருக்கு. அப்போது ஒவ்வொருத்தரோட உடலும் என்ன மாதிரி ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். வாங்க, அனைவரும் வாங்க, சீக்கிரமாக வந்து கிளாஸில் அட்டன் பண்ணிக்கோங்க. வந்து அந்த குறிப்பிட்ட நபர்களை மட்டும்தான் வந்து அங்கே கொடுக்குறாங்க. ஏன்னா கொ இருபது நபர்கள் வரைக்கும் தான் அங்கே இது பண்ணுறாங்க. ஏன்னா அதிகமாக போகும்போது அடுத்த கிளாஸ்க்கு அவங்க இது பண்ணிடுறாங்க. அதனால் அதுக்கு முந்தி ஜாயின் பண்ணி சிறப்பாக உங்களோட உடல் ஆரோக்கியத்தை க மெயின்டைன் பண்ணி விண்வெளியில் வாழ்கிற அளவுக்கு சக்தியை வந்து வாங்குறதுக்கு சீக்கிரமாக விரைஞ்சு வாங்க. நன்றி, நன்றி, நன்றி.